காலை வணக்கம் குழந்தைகளே. நாம் இன்று Nanum Nangalum என்ற பாடத்தில் பக்கம் எண் இருபத்தி ஒன்பதில் உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாருங்கள், பயிற்சி பகுதிக்கு செல்வோமா? முதலில் படித்து பழகுக என்ற பயிற்சியை செய்யவிருக்கிறோம். படித்து பழகுக. பொறுமையுடன் கேட்பார். பொறுமையுடன் கேட்பார். நன்றாக பாடுவார். நன்றாக பாடுவார். செய்து காட்டுவாள். செய்து காட்டுவாள். அடுத்தவதுக்கு வாங்க. விளையாட பிடிக்கும். விளையாட பிடிக்கும். அடுத்ததை பாருங்க. செல்ல நாய்க்குட்டி. செல்ல நாய்க்குட்டி. குழந்தைகளே, சொற்றொடர்களை நன்றாக படிக்க கற்றுக்கொண்டீர்கள். அடுத்து நாம் எழுதி பழகுக என்ற பயிற்சிக்கு செல்கிறோம். எழுதி பழகுக. கதைகள். க தை க இல் கதைகள். கதை தலைவன். க தை இத் த லை வ இன் கதை தலைவன். நாய்க்குட்டி. நா இ இக் கு it D நாய்க்குட்டி. உறவினர். உ ர வி ந இர் உறவினர். தங்கை. த இங் கை தங்கை. நண்பர்கள். ந இன் ப இர் க இல் நண்பர்கள். அடிக்கடி. அ டி இக் க டி அடிக்கடி. பாடல். பா ட இல் பாடல். குழந்தைகளே, எழுத்துக்களை தெளிவாக வாசிக்கவும் அழகாக எழுதவும் கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக நாம் பொருத்தமான குறியிடுக என்ற பகுதிக்கு செல்லவிருக்கிறோம். பொருத்தமான குறியிடுக. வாக்கியம் சரியாக இருந்தால் அருகில் உள்ள கட்டத்தில் சரி என்ற குறியீடும், வாக்கியம் தவறாக இருந்தால் அருகில் உள்ள கட்டத்தில் தவறு என்ற குறியீட்டையும் போட வேண்டும். ஒன்று, எழில் எதையும் தன் நண்பர்களிடம்தான் முதலில் கூறுவான். முதலில் யாரிடம் கூறுவான்? அம்மாவிடம்.
அப்படியென்றால் இந்த வாக்கியம் தவறு.
அப்பம் கட்டத்தில் தவறு என்ற குறியீடை போட வேண்டும். இரண்டு, எழில் வீட்டில் நாய்க்குட்டி இருக்கிறது. கட்டத்தில் சரி என்று போட வேண்டும். மூன்று, எழிலுக்கு கால்பந்து விளையாடத் தெரியும்.
அப்படியென்றால் இந்த வாக்கியம் சரி.
சரி என்ற குறியீட்டை போட வேண்டும். நான்கு, எழில் தாத்தாவுடன் சேர்ந்து பாடுவான். குழந்தைகளே, எழில் யாரோடு சேர்ந்து பாடுவான்? பாட்டியோடு. அப்படியென்றால் இந்த வாக்கியம் தவறு. தவறு என்ற குறியீடை இந்த கட்டத்தில் போட வேண்டும். ஐந்து, வீட்டிற்கு உறவினர்கள் வந்தால் எழில் மகிழ்ச்சி அடைவான். சரி. அருகில் உள்ள கட்டத்தில் சரி என்ற குறியீடை போட வேண்டும். குழந்தைகளே, அடுத்து நாம் பொருத்துக என்ற பகுதிக்கு செல்லவிருக்கிறோம். வாருங்கள். பொருத்துக. ஒன்று, எழிலின் அம்மா எதையும் பொறுமையாக கேட்பார். அதன் அருகில் ஒன்று என்று போட வேண்டும். இரண்டு, எழிலின் அப்பா கதைகள் கூறுவார். அருகில் இரண்டு என்று போட வேண்டும். மூன்று, எழிலின் தாத்தா. எழிலின் தாத்தா என்ன செய்வார்? வெளியில் அழைத்து செல்வார். அருகில் மூன்று என்று போட வேண்டும். நான்கு, எழிலின் பாட்டி நன்றாக பாடுவார். அருகில் நான்கு என்று போட வேண்டும். ஐந்து, எழிலின் தங்கை எழிலை போலவே செய்து காட்டுவாள். ஐந்து என்று போட வேண்டும். குழந்தைகளே, இந்த பயிற்சி பகுதியை நன்றாக கற்றுக்கொண்டோம். நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் இருபத்தி ஒன்பதை எடுத்து உங்கள் பெற்றோர் உதவியுடன் பயிற்சிகளை செய்க. இப்பகுதியிலுள்ள வாய்மொழியாக விடை தருக மற்றும் விடை எழுதுக என்ற இரு பகுதிகளையும் அடுத்த காணொளியில் இணைத்து கற்போம். நன்று.